அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வார ராசி பலன் ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை இந்த வாரத்துக்கு உண்டான ராசி பலன் எத்தகைய பலன் கொடுக்குது என்பதை பார்ப்போம். முதலில் சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணிக்குவோம், சந்திர பகவானை நமஸ்காரம் பண்ணிக்குவோம். அதேபோல் மற்ற அனைத்து கிரகங்களை நமஸ்காரம் பண்ணிக்கிட்டு ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்கிர சனி பயிற்சி ராகவே கேதுவே நமோ நம இந்த மந்திரம் தொடர்ச்சியாக சொல்லிட்டு வரும்போது கிரக பீடை முதல்ல நிவர்த்தி ஆகும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்துல விருச்சிக ராசிநாதன் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் மூணாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துல அமர்ந்திருக்கிறார். பத்தாம் அதிபதி சூரியனோட சேர்ந்திருப்பது உங்களுக்கு துறை வெற்றி, செயல்பாடு, வண்டி வாகன யோகம் அனைத்தும் சற்று கவனத்தோட செயல்படணும். நீங்க வாகனத்தில் செல்லும் போது கூட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்து வருவதே சிறந்தது. இருப்பினும் ஒரு புதிய வாகனம் உங்களுக்கு அமையக்கூடிய தன்மை உண்டாகும். சூரியனும் சுக்கிரன் உங்க ராசிநாதனோட சேர்ந்து செவ்வாயோட சேர்ந்து உச்சம் பெற்றிருக்கிறதால் உங்களுக்கு ஒரு புதிய வாகனம் யோகம் அமையக்கூடிய தன்மை. இந்த வண்டி வேண்டாம், இந்த பழைய வண்டி ஆயிடுச்சு, புது வண்டி புதுப்பித்தல் அப்படிங்கும்போது புதுப்பித்துக்கலாம். உங்க வீடு இருக்குது, அது வந்து பழசாக இருக்குது, ஒரு ஆல்ட்ரேஷன் செய்யணும்னா இந்த காலத்துல செய்யும் போது சுப விரயமாக அமையும். குரு பலன் உங்க ராசிக்கு இல்லை. ஆகவே ரெண்டுக்கும் ஐந்தாம் அதிபதி சொல்லக்கூடிய குரு எட்டில் மறைந்து இருப்பதால் சுப விரயத்தை ஏற்படுத்திக் கொள்ளணும். அதனால சுப விரயம் அப்படின்னு வரும்போது முயற்சி ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய உங்க ராசிநாதன் ஏழாம் அதிபதியும் பன்னிரெண்டாம் அதிபதி சொல்லக்கூடிய சுக்கிரனோட சேர்ந்திருப்பதால் உங்க பிள்ளைங்களுக்கு திருமணத்துக்கு தயார செய்து கொள்ளணும். சீக்கிரம் அதி சீக்கிரத்துல வரன் பார்ப்பது சிறந்தது. சுப விரயத்தை செய்து கொள்வது இந்த காலத்தில் திருமணம், கிரக பிரவேசம், வண்டி வாகனம் ஏதேனும் ஒண்ணு சுப விரயமாக ஆக அமைத்துக் கொள்ளணும். நம்ம வந்து நம்ம யோசனை பண்ணிட்டே இருப்போம், எனக்கு இந்த வண்டி வாங்கணும், நம்ம பிள்ளைங்களுக்கு கல்யாணம் செய்யலாமான்னு யோசனை பண்ணிட்டே இருக்கக்கூடாது. டக்குன்னு இந்த வாரத்துல போய் பதிவு செய்து திருமணத்துக்கு தயாராயிடணும். நம்ம பிள்ளைங்களா பொண்ணா இருந்தாலும் சரி பையனா இருந்தாலும் சரி அவர்களும் திருமணத்துக்கு நம்ம தயார் செய்து கொள்ளணும். ஆகவே இந்த காலத்துல வீட்டுல ஒரு இல்லறத்துல சுப நிகழ்ச்சி நடக்கக்கூடிய தன்மை உருவாக்கக்கூடிய தன்மை நம்மளா உருவாக்கணும். ஏன்னா சுப விரை தன்மை குரு பலன் இல்லை அப்படின்னாலே அதே போல் உங்க ராசிநாதன் மூணாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துல இருப்பதால் முயற்சி விடாமுயற்சி வெற்றி பெறக்கூடிய தன்மை சொல்லுவோம். விடாமுயற்சியே நம்மளுக்கு வெற்றியை தேடித்தரும். அதான் முயற்சி ஸ்தானத்துல சொல்றோம். பத்தாம் அதிபதி சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்துல உங்க ராசிக்கு பனிரெண்டுக்கும் ஏழாம் அதிபதி சொல்லக்கூடிய கிரகமும் மூணாம் இடத்துல. நாலாம் இடத்துல புதன் சனி ராகு சேர்ந்திருப்பது. ஆகவே அத்தனையும் நீங்க வந்து தாண்டி வரணும். கண்டக சனி அஷ்டம சனி அப்படின்னு தான் உட்காந்துருக்காரு, அதர்மற்ற சனி அப்படின்னு உட்காந்துருக்காரு. நாலாம் இடத்துல சனி இருந்தா எனக்கு எல்லாமே தடை. அதெல்லாம் வந்து தூக்கி ஓர வைங்க. உங்க ராசிநாதன் திசைநாதன் என்னென்ன பலன் சொல்றாரோ அது பிரகாரமே நம்மளுடைய வாழ்க்கை அமையும். கோச்சாரப்படி சொல்லக்கூடிய பலன் உங்களுக்கு சற்று கவனத்தோட இருக்க மட்டுமே உங்களுக்கு அறிவுரை சொல்லிக்கிறோம். ஒவ்வொரு ஜோசியரும் சொல்லக்கூடிய வார ராசி பலன், மாத ராசி பலன், வருட ராசி பலன், தின சொல்லக்கூடிய ராசி பலனாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை சொல்றோம். அதுவே உங்களுக்கு பலன் கிடையாது. இருப்பினும் உங்க ராசியில இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய தன்மையும் சேர்ந்து ஆராயணும். நம்ம ஜனன காலத்துல என்னென்ன கிரகம் நம்மளுக்கு பலமா இருக்குது, பலமா இல்லை, எது லோவா இருக்குது, எது ஹையா இருக்குது. அப்போ ஹையா இருந்தா டாப் தான், லோவா இருந்தா நம்ம லோ தான் ஆயிடுவோம். அப்போ இந்த விருச்சிக ராசிகள் எப்பவுமே ஜெயிக்கக்கூடிய தன்மை சொல்லலாம். விருச்சிக ராசிக்காரர்கள் விடாமுயற்சி, பேச்சில வல்லவர்கள் அவர்களாம். விருச்சிக ராசிகள் பேச்சு ஜெயிக்கிறதுக்கு சற்று கடினமே சொல்லலாம். எது எடுத்தாலும் ஒன்றுக்கு இரண்டு விதமாக பேசி அவங்க வெற்றி பெறக்கூடிய தன்மை அவங்களுக்கு கைவந்த கலை. ஆகவே இரட்டிப்பாக பேசியே ஜெயிக்கக்கூடிய தன்மை சொல்லலாம். ரெண்டு வகை பேசி பேசி ஏதேனும் ஒரு வகை நம்ம அவங்க ஒரு பாயிண்ட் பிடிச்சி அவங்க வெற்றி பெறுவாங்க. மற்ற ராசிக்காரர்களோடு இந்த விருச்சிக ராசி பேச்சில வல்லவர்கள். என்ற ரெண்டாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதி சொல்லக்கூடிய கிரகமும் சந்திரன் ஆயிட்டார். சந்திரன் மனக்காரகன். ரெண்டாம் அதிபதி வாக்கு ஸ்தானாதிபதி குரு பகவான். ரெண்டுமே இந்த விருச்சிக ராசிக்கு பக்க பலன். இருப்பினும் தற் தற்சமயம் இந்த கோச்சாரப்படி குரு பலன் மட்டுமே இல்லை. ஆகவே வெற்றிக்கு மேல் வெற்றி பெறக்கூடிய தன்மை அவங்க பேச்சில வல்லவர்கள். அப்போ அவங்க ஊர் தலைவராக இருந்தாலும், ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கக்கூடியவராக இருந்தாலும், ஒரு பொறுப்புல நிர்வாக பொறுப்புல ஒரு கோயில் தலைவராக இருந்தாலும் அவங்களுக்கு பேர் புகழ் அடையக்கூடிய தன்மை. இவர் வந்து பொறுப்பெடுத்த பிறகு இந்த கோயில் வந்து கும்பாபிஷேகம் நடந்தது, இந்த கோயில் வந்து பொறுப்பை எடுத்ததுனால எந்த பிரச்சனையும் இல்லாமல் போயிடுச்சு, ஏற்கனவே இருந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி உருவாக்கக்கூடிய தன்மை சொல்லலாம். ஆகவே அனைத்து விஷயத்திலும் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி அமையும்.